குரோம்பேட்டையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கோடை வெயிலிலிருந்து மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் என். பசீர் அகமது கான் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஆர். எஸ். செந்தில்குமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிர்ணிப்பழம், ஜூஸ், ரோஸ்மில்க், இளநீர், நுங்கு என 1500க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் பல்லாவரம் பெருநகர தலைவர் தீனதயாளன், எம். கண்ணன், பிசிசி ஆரோக்கியராஜ், பகுதி தலைவர்கள் வழக்கறிஞர் லோகநாதன், ரவி, லோகநாதன், அப்துல் காதர், மாவட்ட நிர்வாகிகள் ஜெயசரவணன், செல்வம், கணபதி, ஜெயக்குமார், பகுதி செயலாளர் ஏழுமலை, வட்டத் தலைவர் கங்கா, கோகுல், திருநீர்மலை, கல்யாணராமன், ஜான்சன், தாமோதரன், ஜாவித் மற்றும் வார்டு நிர்வாகிகள் முபாரக், தர்வீஸ், மன்சூர் உட்பட செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி.
வாங்க வாங்க, வாங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க.
அப்படியே அப்படியே வந்துரு, அப்படியே வந்துரு.
இப்படி வாங்க வாங்க.